எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் உயிரே கடவுள். இந்த தலைப்பு கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. நேற்று சாயந்தரம் வந்து நான் வந்து மடிப்பாக்கம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டோட ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது முன்னாடி இருக்க ஆட்டோவில் இது எழுதியிருந்தது, உயிரே கடவுள். அது கீழே வந்து அவங்க சத்சங் பேர் எழுதியிருந்தது. நமக்கு அந்த சத்சங் பேர்லாம் முக்கியம் கிடையாது, இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், உயிரே கடவுள். இது எங்க போயிடுச்சு பாருங்களேன். முன்னாடி பக்தியில என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறாரு, தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பக்தியில. ஆனா இந்த அளவுக்கு போய் தானே கடவுள், உயிரே கடவுள் அப்படின்ற வார்த்தை ரொம்ப அதிசயமா இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. அதை பார்க்கும்போது இது விஷயமா நம்ம என்னைக்காவது ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை என்னைக்கே போடுவேன் அப்படின்னு நான் நினைக்கல. அதான் தலைப்பு, உயிரே கடவுள். ஓகே, பக்தியில தான் இந்த நம்பிக்கை இருக்கு. இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார். ஓகேவா? இது விஷயமா பிரகலாதனோட கதை இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரகலாதனோட அப்பா வந்து தன்னை கடவுள்னு டிக்ளேர் பண்ணியிருப்பாரு. பிரகலாதன் வந்து நாராயண நாராயண நாராயணன் விஷ்ணுவை கும்பிடுவாரு. சொந்த பையனே வந்து தன்னை கும்பிட மாட்டான்னு சொல்லி கோபத்துல இருப்பாரு. அப்போ வந்து உன் நாராயணன் எங்க இருக்காருன்னு கேட்பாரு. இந்த தூணில் இருக்கிறாரா துரும்பில் இருக்காரா, இந்த தூண்லையும் இருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொன்னா அவர் அதுல இருந்து பிளந்து நரசிம்ம அவதாரம் எடுத்துட்டு வந்து பிரகலாதனோட அப்பாவை கொல்றது தான் அந்த கதை. உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு நாடகத்துல வந்து ஒரு சுவாரஸ்யமா வேற மாதிரி நடந்தது. வெறும் சுவாரஸ்யத்துக்காக ஃபன்னுக்காக சொல்றேன். நம்ம எப்பவுமே சீரியஸாக தான் பேசிட்டு இருக்கோம். அந்த ஒரு நாடகம் நடக்குது, இதே கதை தான், பிரகலாதன் கதை தான். பிரகலாதன் வந்து அவங்க அப்பா சொல்றாரு, உன்னோட நாராயணன் இங்க இருக்காரா அங்க இருக்காரா அப்படி இப்படின்னு கேட்கிறாரு. இந்த தூண்ல இருக்காரா அப்படின்னா இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. இவரு கதையை வச்சு டம் டம்னு அந்த தூணை அடிப்பாரு. யாரு? அவங்க அப்பா. ஆக்சுவலா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து தூண்ல இருந்து டமான்னு வெடிச்சு நரசிம்ம அவதாரத்துல வெளியே வருவார். அப்போ ஆச்சரியப்பட, நான் இடிக்கிறது இந்த தூண் அந்த தூண்ல இருந்து வராரு, நீ அதுலதான் உடைச்சான்னு வரணும்னு அவசியம் இல்லை, நான் எங்கிருந்து வேணா வருவேன். ஆக்சுவலா என்ன, இவர் ஆக்சுவலா இந்த தூண்ல இருப்பாரு, இவர் இதை இடிக்கணும், இதுல இருந்து அவர் வரணும். இந்த ஆக்டர் தான் தெரியாம போய் இந்த தூணை இடிக்கிறார். அவர் வந்து சமயோசிதமா பேசி அதை ஒரு விட்டா ஒரு காமெடியா ப்ரெசென்ட் பண்ணி அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி முடிச்சு அவரை கொல்லிட்டு போற மாதிரி கதையை முடிச்சாங்க. ஸோ இடிக்கிற தூண் இல்லாமல் எல்லாத்துலையும் வரல முடியல அப்படின்னு காமிச்சிட்டாங்க. அது விளையாட்டுக்காக சொல்றேன், அது மாதிரி நடந்திருக்கு ஒரு ட்ராமால. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு உயிர் அல்லது ஆத்மா அல்லது சோல், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடல்ல நம்ம நடிச்சிட்டு இருக்கோம்.
ஆத்மாவா நம்ம வந்து கடவுள் ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நம்ம வந்து பரமாத்மாவின் குழந்தைகள். இன்னைக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் நடிக்கிறோம்னா எட்நூறு கோடி பேருக்குமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சரீரம் கிடைச்சிருக்கு. அந்த சரீரம் ஒவ்வொருத்தரும் நடிக்கிறாங்க. ஓகேவா? அந்த அவங்க சொன்னாங்க உயிரே கடவுள் அப்படின்னா ஆத்மாவே கடவுள்னு சொல்றாங்க. அது தவறு. ஆத்மா கடவுள் கிடையாது. ஆனா பரம் ஆத்மா கடவுள் தான். பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த. அவருடைய இயற்பெயர் வந்து சிவன். உலகம் வந்து அவரை அல்லா, ஜஹோவா, காட் அப்படின்னு வேற வேற பேர்ல கூப்பிடுது. சரியா? இந்த ஒரு புரிதல் தான் இருக்கணும். நம்ம கடவுள் கிடையாது, ஆத்மா கடவுள் கிடையாது, ஒரு உயிர் கடவுள் கிடையாது, ஒரு சோல் கடவுள் கிடையாது. ஆனா பரமாத்மா கடவுள், ஆத்மாக்களின் தந்தை கடவுள். ஓகேவா? இப்படி சொல்ல போய் இப்படி பயிற்சி பாருங்களேன். பரமாத்மா கூட ஒரு வாணியில் இதை சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து நீங்க இறைவனோட அறிமுகம் கொடுக்கணும், இரண்டு தந்தையர்களை பத்தி அறிமுகம் கொடுக்கணும். இரண்டு தந்தையர்கள்னா இந்த சரீரம் கொடுத்த ஒரு அப்பா, ஆத்மாவின் தந்தை, இப்படியெல்லாம் நீங்க கிளாஸ் எடுக்கணும். ஆனா இந்த காலம் எப்படி இருக்குன்னா தன்னையே கடவுள் சொல்லி சுத்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்ப பரமாத்மா அறிமுகம் கொடுக்கறது வந்து அவங்க அவங்க நாடியை பார்த்து அவங்களோட பல்ஸை பார்த்து நீங்க சொல்லணும், அப்பதான் அவங்க கரெக்டா எடுத்துப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்பதான் நமக்கு புரியுது எப்படிதான் பக்தியில பேசிக்கிறாங்க. இல்ல நம்மளையே கடவுள். இது ஒரு ஆங்கிள் கரெக்ட். ஒரு ஆங்கிள் கரெக்டுன்னா என்ன அர்த்தம்னா, உயிரே கடவுள்ன்றது எந்த ஆங்கிள் கரெக்டுன்னா, நம்ம கடவுளோட குழந்தை, அதாவது அவருடைய அம்சம், அது வரைக்கும் கரெக்ட். பாருங்களேன், இறைவனோட குணங்கள் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சிருக்கோம். K P square, low high blood pressure ஞாபகம் வச்சிருக்கோம். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. இதுல இறைவன் வந்து கடவுளா இருக்கார். தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகளை நமக்கு கொடுக்குறார். அவர் ஒரு வாணியில ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றாரு, நான் வந்து தினசரி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்ல, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல நான் எனக்கு இருக்கிற எல்லா நாலேஜும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். யார் ஒருத்தர் அதை ஃபுல்லா சுவீகாரம் பண்ணிட்டீங்களோ நீங்க வந்து பாப் சமான ஆயிடுவீங்க, இறைவனுக்கு நிகராவீங்க. இறைவன் ஆயிட மாட்டீங்க, நிகராவீங்க. அன்னைக்கு நான் என் கிளாஸ் நடத்துறதை நீத்திடுவேன், நீங்க தயாராயிடுவீங்க, நீங்க வந்து சத்தியகுதிலும் திரேதாயுகத்திலும் தேவதையா வருவீங்க. புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா Premanandhan Narayanan இப்ப யூடியூப்ல பேசுறாரு, எட்டு வருஷமா இருக்காரு. எங்க லௌகீக அப்பா அவர் ஒரு பேச்சாளர் தான், மேடை பேச்சாளர் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு அம்சம் எனக்கு கிடைச்சிருக்கு, பேச்சு திறன் அப்படின்ற ஒரு அம்சம் கிடைச்சிருக்கு. அதனால தான் நம்ம யூடியூப் ஸ்பேஸ்ல பேசிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அப்போ இதனால நான் வந்து எங்க அப்பா ஆயிட்டேனா அப்படின்னா கிடையாது. இல்லை, அவரோட ஒரு குவாலிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு, பேச்சு திறன்ற குவாலிட்டி கிடைச்சிருக்கு. அதனால யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்கும், யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நான் உடனே எங்க அப்பா ஆயிடுவேனா? அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே எட்நூறு கோடி பேருமே இறைவனோட குழந்தைகள் தான். ஆத்மாபடி அவரும் நம்மளும் ஒரே சைஸ் தான். நமக்கு புருவத்தின் மத்தியில ஆத்மா இருக்கு, அதுதான் இந்த உடலை இயக்குது. அந்த ஆத்மா என்ன சைஸோ அதுதான் பரமாத்மாவோட சைஸ். அதுக்காக பரமாத்மா அப்பான்றதுனால கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்காரு அப்படின்றது கிடையாது.
பாருங்களேன், இப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது சின்னதாக இருக்கும். அது வளர்ந்து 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 வரும்போது அடல்ட் ஆகும். ஒரு ஸ்டேஜில் அவங்கள பெத்த அப்பாவோட டால் ஆகிறது வாய்ப்பு இருக்குல்ல, கரெக்டா? குழந்தை வளர வளர அவங்க அப்பாவும் வளர்ந்துனே வர்றாங்க, அப்படி கிடையாது இல்லை. ஆனால் நம்மளும் ஒரு குறிப்பிட்ட சைஸில் ஹைட்டு வந்து நிற்கிறோம். இப்போ எனக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர், எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கு. தேவைன்னா அவங்க சில டைம் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் ஹைட் கூட வரலாம், ட்ராமா படி இருந்ததுன்னா, கரெக்டா? அப்படி வளர்ந்து வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளோட முந்தின அப்படிலாம் கிடையாது. ஸோ இது புரிஞ்சுக்கணும். ஸோ இறைவனோட அம்சம்ன்றது கரெக்டு, நம்மளே இறைவன்றது தப்பு. ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட் அது, சரியா? நம்ம இறை குணங்களை கொண்டு வந்து நம்மளே இறைவன் ஆகிறதுக்கு முயற்சி செய்யறோம், பாப் சமான் ஆகிறோம், இதெல்லாம் கரெக்டு. ஆனால் நம்மளே இறைவன் ஆகிட்டோன்றது கரெக்ட் கிடையாது. பாருங்களேன், பரமாத்மா இதுக்கு பியூட்டிஃபுல்லாக ராஜயோகத்தில் யூஸ் பண்ற டெர்மினாலஜி ரொம்ப ஈஸியா இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா விஷயங்களும் நீங்க மாஸ்டர் லெவல் அடைந்து விடுங்கள் அப்படின்னு. புரியுதுங்களா? பாப் சமான் இல்லை மாஸ்டர் இல்லையா? அதாவது இறைவன் வந்து கருணையின் கடல். நம்ம என்ன ஆகலாம்னா மாஸ்டர் கருணை கடல் ஆகலாம். இறைவன் அன்பின் கடல், நம்ம மாஸ்டர் அன்பின் கடல் ஆகலாம். நம்ம வந்து அவருக்கு யூக்கேட் ஆகிட முடியாது, யூக்கலாவே ஆகவே முடியாது. அது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய கலை வந்து பதினாறு கலை அடையலாம், that's a maximum நம்ம ஆத்மாவுக்கு. பரமாத்மாவை நீங்க கலையிலேயே அளக்க முடியாது. அவருக்கு எங்கேயுமே நம்ம அப்படி சொல்றது கிடையாது. பரமாத்மா பதினாறு கலைகளும் பெற்றவர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, அது லாஜிக்கே கிடையாது. அவரை வந்து இந்த கலைகள் எல்லாம் கொண்டு வந்து அவரை வந்து அவமானப்படுத்தலாம் கூடாது. நம்ம டிராமா பார்ட் அப்படி சத்தியுகத்தில் முதல் நாள் நடிக்கும்போது பதினாறு கலையோட இருப்போம். கலியுகத்தோட கடைசி பிறவி வரும்போது நமக்கு வந்து ஒரு கலை அப்படின்ற நிலைமை வரும், சரியா? இப்போ அந்த சத்சங்காரங்க உயிரே கடவுள் அப்படின்னு என்ன காரணத்துக்கு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நமக்கு ராஜயோகம் வச்சு தெரியுன்றதுனால அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. உயிரே கடவுள்ன்றது தப்பு, ஆத்மா கடவுள் சொல்றது தப்பு. ஆனா பரமாத்மா க கடவுள்ன்றது சத்தியம், கரெக்டு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு தகவல். நம்மளுடைய ஈவினிங் கிளாஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எப்படி எடுக்கிறோம்னா அஞ்சரை மணிக்கு எடுக்கிறோம், ஒரு ஆறு மணி வரைக்கும் போவோம். ஜூம்ல எடுக்கிறோம். உலகத்தில் இருக்கிற ஆத்மாக்கள், ஆர்வமாக இருக்க ஆத்மாக்கள் வருவாங்க, கலந்துப்பாங்க. நேற்று எனக்கு காலையில் வெளியில் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. இது கிளாஸ் எடுக்கிறதுக்காகவே கரெக்ட் டைமுக்கு வந்தேன் நான். ஆனால் துரதிருஷ்டமாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் பார்த்து பேங்க்காரங்க வந்துட்டாங்க. அது ஐசிஐசிஐ. நான் சொன்னேன் கொஞ்ச நாள் முன்னாடி வந்தாங்க, அது கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். நான் சொன்னேன் ஏழு கிரெடிட் கார்டு மொத்தமாக ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்டி முடித்தேன், எல்லா கதையும் முடிச்சிட்டேன், அதோட ஐசிஐசியோட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். அது ஒன்றுக்கு ரெண்டு பேர்கிட்ட செக் பண்ணி பண்ணதும் நடக்கல. அது பண்ணியிருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஎல் இருக்குது, அப்படின்னு வந்து அந்த தம்பிக்கு வந்திருந்தாங்க. நேற்று எதுக்கு வந்தாங்கன்னா அந்த காசு ரெடி ஆயிடுச்சு, இவங்க சொன்ன மாதிரி டக்குன்னு கிடைச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு பக்கெட் அதுன்னு வராங்க. அதாவது பேங்க் இதெல்லாம் டீல் பண்ணுறதுல வேற வேற ஏஜென்சி பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அந்த வார்த்தையை சொல்றது பக்கெட்டுன்னு சொல்லாதீங்க, ரிகவரின்னு சொல்லுங்க. இவங்க எந்த கிரெடிட் விசிட்டிங் கார்டு கூட கொண்டு வரதில்லை. இவங்க அந்த எந்த ஏஜென்சிலேருந்து வராங்கன்னு கூட நம்மளும் கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லைன்னா அதெல்லாம் பிரச்சனையை சால்வ் பண்ண போகிற விஷயம் கிடையாது. இவங்ககிட்ட அந்த காசை கொடுத்தா இந்த பிரச்சனை தீர்ந்தது. எனக்கு என்ன வருத்தம்னா பதினஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்கேன் இவங்க கூடலாம். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மொத்தமாக ஒரு கும்பிடு போட்டு இருக்கிறதுலே பெரிய டார்ச்சர் வந்து ஐசிஐசியும் ஹெச்டிஎஃப்சி தான். இங்கே டார்ச்சர்ன்றது வந்து தினசரி கால் வர்றது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து போகிறது. ஆக்சுவலாக வந்து நம்ம பைசா கொடுத்தா இவங்க வர போகிறது இல்லை, அது நமக்கு நல்லா தெரியுது. நம்ம நிலைமை அப்படி இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முடிஞ்சு நான் ரியலாக எவ்வளோ சந்தோஷப்பட்டது, நான் வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்பா இவர் அதுலேருந்து தப்பிச்சாரா சாமி. ஆனால் ரெண்டரை லட்ச ரூபா மொத்தமாக கொடுத்து ஒரே ஷாட்டில் கொடுத்து எல்லா கார்டும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கும் போது இனி ஒரு கார்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று வரும்போது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் பாருங்களேன். ஓகேவா? இருபத்தொன்னுல கடைசி நவம்பரில் தான் இதை முடித்தோம் எனக்கு தெரிஞ்சு. இருபத்தி ரெண்டில் தான் எனக்கு அட்டாக்கும் வந்தது. இப்போ நான் ஃபோன் காலே எடுக்கிறது இல்லை. காலம் பொழுது சாயந்தரம் வந்து தெரியாத நம்பர்லேருந்து வந்ததுனாவே ஒன்று பேங்க்லேருந்து வருது, இல்லை பேங்க்குக்காரங்க யாராவது ஒருத்தர் போடுறாங்க. இவங்கெல்லாம் எது கேட்குறாங்கன்னா இது வாங்கிட்டு போயிடலாம்னு நினச்சி தான் கேட்குறாங்க. நம்மகிட்ட இல்லையே கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால் அது இழுத்துனே போகுது. என்னோட ஒரே வருத்தம் என்னென்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல் விநாசம் எதிர்பார்க்குறோம். அது வரைக்கும் இவங்க கூட போராடிட்டு தான் இருக்கணுமா நம்ம வாழ்க்கையில்? இப்படியே தான் நம்ம வாழ்க்கை டிசைன் பண்ணப்பட்டிருக்கா? இதே மாதிரி தான் எல்லா ஆயிரம் வருஷம் நடந்துன்னு இருக்குமா? இதை நினைக்கும் போது நாடகத்துக்கு மேலே ஒரு வெறுப்பு வருது, ஒரு துக்கம். இது இந்த கடனெல்லாம் வந்து நானாக ஏற்படுத்தி இருந்தால் பரவாயில்ல, அதாவது ட்ராமா அப்படி தான் சொல்லுது. ஆனால் யாராருக்காகவோ நம்ம பண்ணி தான தர்மம் பண்ணி வேற ஒருத்தர் சிலர் ஏமாற்றி விட்டு அது அவங்க நல்லா தான் இருக்காங்களா கெட்டதாக இருக்காங்களா நம்ம போய் ரிசர்ச்லாம் பண்ணல. ஆனால் நம்ம தான் அனுபவிக்கிறோம். நமக்கு தான் அட்டாக் வருது, நமக்கு தான் ப்ரெஷர் வருது, நமக்கு தான் டென்ஷன் வருது. வரவங்ககிட்ட என்னோட என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து பண்ணிடுறேன்னு தான் சொல்கிறேன். சின்சியராக ட்ரை எல்லாம் பண்ணுறேன். எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணி பார்க்குறோம், ஆனால் அது வந்து பைசாவாக வந்து நிற்க மாட்டேங்குது. சேலஞ்சுக்கு மேலே சேலஞ்சு இப்படி தான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் இது எங்கே போய் முடியுதுன்னு பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.